கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பழுதற்ற ஆட்டுக்குட்டியாக, சர்வலோக பாவ நிவாரணியாக இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்தார். ஏசாயா ஐம்பத்தி மூன்று பத்து. கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்குட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்புக் கொடுக்கும் போது அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாயிருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். அன்புக்குரியவர்களே, ஒட்டுமொத்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறார். தலையிலே முள்முடி, கைகளில் ஆணிகள், கால்களில் ஆணிகள், ரணத்தினால் சூழப்பட்ட தேகம் ரத்தம் வடிந்து கொண்டிருக்கிறது, நா வறண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய வேதனையை கூட அவர் நினைக்காமல் குற்ற நிவாரண பலியாக, பாவ நிவாரண பலியாக, பழுதற்ற ஆட்டுக்குட்டியாக, பஸ்காவின் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாக, சர்வலோக பாவ நிவாரணியாக மனுக்குலத்துக்காய் தன்னை ஒப்புக் கொடுக்கும் போது அந்த வேதனையின் மத்தியிலும் கொடிய சித்திரவதையின் மத்தியிலும் சந்ததியை அவர் பார்க்கிறார். என்னுடைய பாடுகள் பெரிதல்ல, என்னுடைய கஷ்டங்கள் பெரிதல்ல, சந்ததியின் ஆசீர்வாதமே பெரியது, சந்ததியின் ஆசீர்வாதமே பெரியது, சந்ததியின் மீட்பே பெரியது, சந்ததியின் விடுதலையே பெரியது. சந்ததிகள் நரகத்துக்கு போயிடக்கூடாது, பரலோகத்துக்கு போக வேண்டும் என்ற ஒரு பரந்து விரிந்த மனப்பான்மையோடு, ஒரு தியாக சிந்தையோடு இயேசு சிலுவையிலே தொங்கினார். அன்புக்குரியவர்களே, சிலுவை நாதர் இயேசுவின் கரங்களில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். நமக்காக மரித்தார், நமக்காக பாடுகளை ஏற்றுக்கொண்டார், நமக்காக சித்திரவதைகளை ஏற்றுக்கொண்டார். நாம் வாழ வேண்டும் என்பதற்காக, நாம் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் பாடுகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டு தன்னை குற்ற நிவாரண பலியாக நாம் தண்டிக்கப்பட வேண்டிய இடத்திலே அவர் தண்டனைக்காய் தன்னை விட்டுக் கொடுத்தார். எல்லா தண்டனையும் ஏற்றுக்கொண்டார். அவர் கரங்களிலே நம்மை இன்றைக்கு ஒப்புக் கொடுப்போம், விட்டுக் கொடுப்போம், ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்முடைய சிலுவை பாடுகளை நினைக்கிறோம் அப்பா. இப்பொழுதும் எங்களுக்காக மரித்தீர் என்ற விசுவாசத்தோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்கு உம்முடைய கரங்களை நீட்டுவதற்காய் ஸ்தோத்திரம். அந்த ரத்தம் அந்த பிள்ளைகள் மேல இறங்குவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.